இதெல்லாம் சரிங்க, எனக்கு AC ரூமா ரெடி பண்ணுவீங்களா?
AC room வேணாம் தான்.
ஏங்க?
உனக்காக கருவாடு வைக்கிற ஐஸ் பாறை தூக்கி போட்டு அடிக்கிறேன்.
எதுக்கு அது?
ராணி, நான் உன் முதுகு பக்கம் நிற்கும் போது ஏதாவது தோணுதாடா?
ஒண்ணுமே தோண மாட்டேங்குதுங்க.
எப்படி தோணும்?
ஏன்?
ஆனா நீ உலகத்துல ஆண்டவன் உன்னை எப்படி 4 அடியில படைச்சிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்படு.
ஏன்?
கொஞ்சம் வளர்த்தியா இருந்தா நீக்குறக்காரனா சாணிடுவேன்.
இந்த நீக்குறக்காரங்க எப்படின்னு இருப்பாங்க?
அதுல பிறந்தவன் தானடா மூத்த வாரிசு வந்தா அவன் தான்டா அது. நான் உன்னை லவ் பண்றேன்.
இதுதான் ஒரு மாதிரியாவே பாக்குறாரு.
பாக்குறானா? பார்வை கூலி 800 ரூபா வாங்கிரு. தம்பி நீங்க என்ன
மோப்பம் முடிச்சுக்கிட்டே தெரியுது.
என்ன செய்யணும்னு தெரியாம தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது என்னைக்கு புதுசா பாக்குற மயிறு? எப்படி தெரியுமா காதல்? இந்த பாட்டு தான் எல்லாத்துக்கும் இன்ட்ரோல் டைம். ஹலோ ஹலோ, சார்பு ஏதாவது கடையில் இருக்குமா? எப்படி தெரியுமா காதல்? பூண்டு கிலோ 50, கிலோ 50, கிலோ 50. தம்பி மிருதங்கம் பாட்டு படிக்க போறேன். இப்போ வந்து வைப்பேன். ட்ரெயினுக்கு போறேன், சுக்கு காப்பி குடிச்சது மாதிரி. செவ்வரளி தோட்டத்தில் மரவள்ளியா, மரவள்ளி தங்கச்சிதான் சக்கரவள்ளியா. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சு வண்டியில பார்த்து போகணும் தூக்கத்தை நினைச்சு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் போகுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு. 2 ரவுண்டு பிணைஞ்சிருப்பாரே அவரு.
இல்லங்க, அப்படியெல்லாம் என்னை தொடலங்க.
இப்ப நீங்க மறைக்கலாம், காலையில யூடியூப்பை பார்த்தவனே அவனுக்கு உரியா மாட்ட வஞ்சு போகும். அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவும் இல்ல. ஆமா, இந்த இடம் ராசி இல்லாம இருக்கு. 2 மம்பட்டியில மண்ணள்ளி போடுவேன். அப்ப நீ போட்ட ஆட்டம் my set mixture போட போச்சுட்டேன். இப்போ வந்து நீ இப்படி இப்படி போட கொட்டாய காலி வந்துட்டு போ. பாட்டு மறந்து போச்சாடா.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை.
அக்ஷயா டிரைவர் என் உடன்பிறப்பு அருண் சார்பாக, என் தம்பி சார்பாக 101 வாழ்த்துக்கள் அக்ஷயா. தொடரட்டும் உன்னுடைய பணி.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை.
ஆளுங்க அளவும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போம் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு செந்துக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது. இதுக்கு மேலே நான் இருக்கலாமா ஐயா? உன்னை நான் சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்த்ததுக்கு முதுகுல சாத்தி வச்சு அடிச்ச வரையா? நீ தான்டா டிரைவர், உன்னைய தாண்டா கலப்பையை போட்டு உழுக சொல்லணும்.
ஏங்க எதுவும் தவறா நினைக்கிறீங்களா?
ஆ
என்ன எதுவும் தவறா நினைக்கிறீங்களா?
நினைக்கல தாய்.
நான் பத்தினி, அப்படி நினைக்காதீங்க. வாழ்ந்தா நான் உங்க கூட தான் வாழ்.
எப்படியும் பிள்ளை குட்டியோட வந்தா
அப்படி சொல்லாதீங்க. புள்ள குட்டியே பிறந்தாலும் உங்க இன்ச்சில தான் வைப்போம்.
அவர்
வாங்க.
எல்லாத்தையும் இதாக டயர்டாயிட்டார் அந்த அங்கிள்.
அது என்ன பண்ணுச்சுன்னு இப்படி உட்காந்துருக்கு. வாங்க.
தாய் நான் அப்படியேப்பட்ட ஆள் கிடையாது, நான் மூட்டம் போடுறேன் தாய்.
என்னங்க அப்படியா? முதல்ல தட்டி பார்த்தீங்க, பின்னாடி
அது பக்கெட் இவர் சேச்சிப்பி பக்கெட்.
இந்த பக்கம் தொட்டு பார்த்தீங்க.
அது வந்து நான் வந்து வெடிகுண்டு இருக்கான்னு பார்த்தேன். உங்கள் எடுப்பு
சோதனை பண்ணுவார். ஒர்க் பண்றது பூரா ஐயா.
அவர் நான் வந்து போஸ்ட் மரம் ஒன்றையும் அவர் லைன் கொடுத்து எரிய வச்சுட்டு போயிடுவார்.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கடைசியில பீஸ் கேட்டு
ஒண்ணுக்கொண்ணு உணவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் வளம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் வளம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை என்னையா வெக்கம். ஏலே எனக்கே வெக்கமா இல்லை, உங்களுக்கு என்ன வெக்கம்? தம்பி தம்பி பேமெண்ட் வர்றதுன்னா அவர் செய்ய செய்ய செய்கூலியை பிடிச்சிக்கிறீங்க. அப்புறம் என்ன அவன் விழுத்தாட்டி போட்டுக்கிட்டு அதை குதவலையை கடிக்கிறேன் இல்லை உரிக்கிறேன், விடுங்க. ஏதோ என்னைய பிடிச்ச கரை விளையிருச்சு.
ஏய் உண்ட, உன்னாலதான் தூக்க முடியல, அப்புறம் எதுக்கு கீழே போடுற?
தம்பி போய் மாட்டாமல்ல லோடு தூக்குற கொக்கி வாங்கிட்டு வந்து முதுகுல ஊற்றி தூக்குங்க. போங்க மயிறு. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு செந்த கட்டம் பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை. இவ திருந்த மாட்டாடாய். மேடம் இங்க வாங்கலையே. ஆ ஊனா வந்து மனு எழுதிட்டு வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே. அவன் சிவனேன்னு நிக்கிறேன், நீ ஊருக்கட்டப்பா தூக்கிட்டு போனா அவன் லேசா நக்குவான் நக்க மாட்டானா?
ஏங்க நீங்க ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதாவது பண்ணட்டும்னு பாக்குறேன், அது என்னமோ புரட்டி எடுக்குது, ஒண்ணும் பண்ண மாட்டேங்குது.
அது என் கண்ணுக்கு முன்னாடி அந்த இது நடக்கூடாது.
ஏன்
நான் வேணா குறுக்க நடந்து சீமக்கரில் போயிடுறேன், மணிகண்டா பெட்டியை தூக்கிட்டு சுருமாற விட்டுருவான்.
நீங்க எதுவா இருந்தாலும் இடம் பார்த்து வைங்க, நான் வந்து செய்கிறேன்.
உங்க காதலை சொல்லுங்க.
என் காதல சொல்றேன்.
இப்ப எப்படி இவன் வர்றேன்னு பாக்குறேன். போதும் போதும்.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது, பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே. ஏ பூத்தத யாரத பார்த்தது. தாதா பார்த்து பார்த்து நில்லு, ஒயர் கிடக்கு.
பாபாடு கட்டையில பார்த்தேனே மச்சான்.
ஆனாலும் நெஞ்சுக்குள்ள
தம்பி என்னை மண்ணெண்ண குண்டில் வீசி எரிஞ்சிருவேன். இந்த பாட்டுக்கு இப்படி ஒரு ஆட்டத்தை நான் இளையராசா பார்த்தாருன்னா என்னில அருவாட்டை வெட்டுவாரு.
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனால்
ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆச்சான்.
நோகாம பார்த்து புட்டா வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் கஷ்டம்.
கேமரா அச்சு வெள்ள பேச்சுல ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் பாருன்னா ஒளி கேக்குற.
கொஞ்ச நேரம் என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்டு ஏண்டி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலவ.
இவங்க ரெண்டும் காம கொண்டுட்டாங்களா பாத. ஏய் சின்னத்தாமைங்கள பெரியத்தாமை நாங்க போ தம்பி. கல்ல கம்பு வச்சு அடிச்சு பிரிச்சு விடுறா.
பூஜைக்கேத்த பூ. இந்த பாட்டை நீ விட மாட்டேங்கிறீங்க.
பூத்தத யாரத பார்த்தது,
ஊரெல்லாம் உன்னை பத்தி வருவாயமில்ல, தோதாக யாருமில்ல தூது செல்ல.
வாய்வாட்டு பொம்பளைக்கு போதாது உள்ள, வாய்போடு போல ஒரு ஆசை இல்லை.
என்னது என்ன வாய் போலையா? ஏ மறுபடியும் பாடு வாங்க ராடா, பாடுங்க ராதா.
சாவு சாவு சாவு.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வருவாயமில்ல,
என்னப்பா டயம் ஆச்சாப்பா? இந்த டயத்துக்கே பொட்டலா கிடக்கப்போ நீ ஏய் விட்டு நீ படுத்துக்கலாம்ண்டு பாட்டு உனக்கா பாடுறேன். ஆனா அந்த மெலோடி சாங்குக்கு நங்கு நங்குன்னு குத்துனவாரு உன்னைய கூட மன்னிச்சிருவேன். பெரிய
பாட்டே பாடலையடா.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வருவாயமில்ல,
தோதாத வார்த்தை இல்ல தோது சொல்ல, வாய்வோடு பொம்பளைக்கு ஆகாது புள்ள,
வாய் பார். ஏ ஏ இருங்கப்பா, வாய் போடும் பொம்பளைக்கா என்ன
வாய்ப்பாடு பொம்பளைக்கு. தம்பி மொட்டை
ஓ ரெண்டு ஒண்ணு, ஈ ரெண்டு ரெண்டு.
தம்பி தம்பி என்னைய என்னைய
கஞ்சாட போல ஒரு பாசே இல்ல, சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போ
கொஞ்ச நேரம் பாரு நான் திரும்பி ஆட்டுறேன்.
என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்டி ஏட்டி பா கால நேரம் கூடி போச்சு மாற வந்து பாத்தி. பாம்பு டான்ஸ், பாம்பு டான்ஸ் ஆடுறாப்ல.
பூஜை அதான் அது ஒத்தையிலேயே தடவுது, கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டு வாவேன்.
முதல்ல லவ் ப்ரப்போஸ் பண்ணாப்லங்க.
ஏன்டா நீ தடவி தடவி நல்லா வந்த வேண்டாம் நாடகம். என் பெரியத்தாமையன் சீரழிஞ்சு சிலுப்பன்.
I love யூன்ட்டாப்லங்க. காதல் I love you.
என்னது I love you. வீட்டுக்கு ஓடி போய் அந்த செயின் பத்திரத்தை எடுத்துட்டு வாங்க, க்ளோஸ் பண்ணி விட்டு போறேன். அப்படியே சாணுங்க. மாடு ரெண்டு மதுரை வெள்ள, மணிக்கு ரெண்டும் தஞ்சாவூர், குட்டி ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா, நீ குனிஞ்சுதான சிறிய கண்ணம்மா, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்டம் புள்ள குட்டம் புள்ள மணி போட்ட உள்ள நாக்கு வந்த உள்ள கண்ணம்மா.